இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அது எப்படி திடீர்னு அவர் எங்கிருந்து வந்தாரு? ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கட்சிக்காக உழைத்த மூத்தோர்கள்லாம் இருப்பாங்க.
அவர் வந்து ஒரு உயர்குடி வகுப்பை சார்ந்தவர் என்றாலும் தலைவர் திருமாவளவனை இன்னைக்கு தலைவராக ஏற்றிருக்கிறார் என்றால் இதுதான் சமூக சமத்துவ கோட்பாடு. அவருடைய மாமனார் வந்து லாட்டரி அதிபராக இருக்கிறார். லாட்டரி அதிபர்னா நான் குற்றவாளியா?
இல்ல, அந்த மாதிரி ஒரு பணக்கார பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தனாலதான் கட்சி தலைவர் ஏத்துக்கொண்டாரா அப்படின்னு.
ஏன் வந்து இதுக்கு முன்னாடி கட்சி தலைவர் வந்து யாரையுமே ஏற்றுக்கலையா? இன்னொன்று சொல்கிறாரு, நான் 234 தொகுதியிலும் தேர்தல் பணியாற்றியிருக்கிறேன், எல்லா தொகுதிகளிலும் ஊரில் சேரி தனியாகத்தான் இருக்கிறது, இதை உடைப்பதற்கு தான்.
திருமாவளவன் அவர்கள் டிஎம்கே இருந்து பொது தொகுதி ஒன்று கேட்டிருக்காரு. ஆதவ் அர்ஜுனுக்காக தான் அந்த தொகுதி கேட்டிருக்கிறாரு.
தொகுதி ஏன் திருமாவளவன் அண்ணன் வந்து பொது தொகுதியில் நிற்கக்கூடாதா?
தமிழ்நாட்டில் இப்ப நாம் தமிழர் சின்னம் இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு முடக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
அது முடக்கப்பட்டதா இல்ல பறிக்கப்பட்டதா?
பறிக்கப்பட்டது. முதல்ல சீமானுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். 2009ஆம் ஆண்டு ஈழ யுத்தத்தில் சிதைக்கப்பட்ட ரத்தத்திலிருந்து உருவான பேரியக்கம் தான் நாம் தமிழர். முதல்ல உங்களை வந்து தற்காலிக தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்கிற பதவி தான் இதுவரை 5 முறை உங்களை தலைவராக நீங்களே தேர்ந்தெடுத்து கொண்டீர்கள். சரி, பரவாயில்லை. ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணம் RSS கும்பல்களால் நடத்தப்பட்டது என்கிற குற்றச்சாட்டை நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். ஏனென்றால் இந்திய தேசியத்தில்
இல்ல, எதை வச்சு RSS தான் வந்துட்டு ராஜீவ்காந்தி அவர்களை படுகொலை எதை வச்சு சொல்றீங்க?
நான் சொல்கிறேன், அதான் நான் கேட்குறேன், சந்திராசாமியை கடைசி வரை சாக வர்றவரை நீங்கள் ஏன் விசாரிக்கல? சுப்பிரமணிய சாமியை இதுவரை செயின் கமிஷனில் ஏன் விசாரிக்கல? அவன் RSS கும்பலை சார்ந்தவன். அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்கள் காந்தியையே கொன்றவர்கள் ராஜீவ்காந்தியை கொல்ல நேரமாக இருக்கும். அண்ணன் பிரபாகரன் ஒரு வார்த்தையில் சொன்னார், நாங்கள் அதை துன்பியல் நிகழ்வாக கருதுகிறோம் என்று சொன்னார். ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று இறுதி யுத்தத்தில் அறிவித்தார்களே, இன்று வரை ஆயுதம் எங்கேயாவது பிரயோகப்படுத்தப்பட்டதா? ஆனால் இன்றைக்கு இந்த தடைகள் உருவாக்கப்படுவதை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமானால் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். ஏற்கனவே நாங்கள் தான் கொன்றோம் என்று சொன்னதாக.
Big Bang Tamil BBT.
பிஜேபியை சேர்ந்த மகளிர் அணி பொருளாளர் ஒருத்தர் மாலினி ஜெயச்சந்திரன் அவர்கள் வெறும் LIC agent தான்.
ம் ம் ம்
ஆனா 2000 கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்திருக்காங்க.
ம்
சரிங்களா? ஊழல் ஒழிக்க போறோம்னு சொல்றது பிஜேபி தான் சொல்றாங்க. ஆனா ஊழல் பண்றது பெருமளவுல அவங்க தான் பண்றாங்க.
ம் ம் ம்
இதை பத்தி ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தும் ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கல.
ம்
என்ன காரணம்? எதுக்கு அவங்க ஊழலை ஒழிக்கணும்னு சொல்லணும்? எதுக்கு ஊழலை இங்க பண்ணணும்? எதுக்கு இந்த கேடுகெட்ட அரசியல் நான் கேட்கிறேன்.
தபால்காரன் வேலையை கூட தகுதியான அவனுக்கு தான் கொடுக்க முடியும். அந்த தகுதியானவன் தான் தபால்கார வேலை செய்ய முடியும். தகுதி இல்லாதவனுக்கெல்லாம் தபால்காரன் வேலை கொடுக்க முடியாது. தபாலை எடுத்து மத்திய அரசிடம் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு பதவி தான் ஆளுநர் என்கிற பதவி. அந்த பதவியை முறையாக சரியாக செய்யாத ஆர்என் ரவியெல்லாம் ஒரு ஆள் நினச்சிட்டு நீங்கள் இந்த கேள்வியை கேட்கக்கூடாது. அவரெல்லாம் ஒரு மனித சமூகத்தில் மனிதனாகவே நல்லா மதிக்கிறது இல்லை. ஏன்னா இங்கே நடக்கிற சம்பவங்கள் நீங்கள் குறிப்பிட்டதை போல் அந்த 2000 கோடி வந்து சம்பாரிச்சிட்டாங்கன்னா அவங்க சம்பாதிக்கிறது தானே வர்றாங்க. நீங்கள் ஆர்த்ரா கோல்டு நிறுவனத்தில் இன்றைக்கி வந்து 3000 கோடி கொள்ளையடிக்கப்பட்ட பாரதிய ஜனதா தான் தமிழ்நாட்டு தலைமை பண்பில் இருக்குது. குறிப்பாக அண்ணாமலை போன்ற அவருடைய தலைமையின் கீழ் இயங்கக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு அந்த 3000 கோடியை கொள்ளையடித்திருக்கிறார்கள். இப்போ 2000 கோடி அந்த அம்மா சொத்து சேர்த்துச்சுன்னா அது ஒன்றும் இது கிடையாது.
இப்ப இந்த 2000 கோடி ரூபாங்கிறது மக்களோட வரிப்பணம் தானே?
இல்லை, அவங்க வந்த நோக்கம் சரியாக இருக்குது, அவங்க கொள்ளையடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு இடம் கொடுப்பது யார்? அந்த கட்சி தானே கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த கட்சி என்ன செய்யுது? அந்த அம்மா மேலே நடவடிக்கை எடுத்திருக்கா? இல்லை. இப்போ அந்த அம்மா கிட்ட என்ன செய்வான் அந்த தேர்தலில்? இங்கே பாரு, நீ 2000 கோடி கொள்ளையடிச்சிட்ட, நான் 3000 கோடி கொள்ளையடிச்சிருக்கேன், மொத்தம் 5000 கோடி தேருது. ஒரு ஆளுக்கு 250 250 கோடியை கொடுத்து எல்லாருக்கும் காசை கொடுத்து இந்த எலெக்ஷனில் செலவழிப்போம், நம்மளுடைய களங்கம் அப்படியே மூடி மறைக்கப்படும். இதுதான் உங்களுடைய சித்தாந்தம். பாரதிய ஜனதாவுடைய சித்தாந்தம் என்னங்க? கோடிகளில் கொள்ளையடிப்போம், கொள்ளையடித்ததை கொஞ்சோண்டு மற்றவர்களுக்கு கொடுப்போம், மீதத்தை முழுங்கி விடுவோம். இதுதான் பாரதிய ஜனதாவுடைய அசண்டா. நீங்கள் இந்தியா முழுக்கவே. ஆகையால் இந்த அம்மா 2000 கோடி சம்பாரிச்சுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விடயமே கிடையாது. இன்னும் 5000 கோடி கூட அது சம்பாதிக்கும். ஏன்னா அந்த மாதிரி கட்சி தான் அது. இந்திய எதிர்ப்பு போர் நடக்கும்போது இதே மக்கள் தான் போராட்ட களத்துக்கு வந்தாங்க.
ஆமா.
அதே மாதிரி மஞ்சு விரட்டு அந்த போராட்டத்திற்கு இந்த மக்கள் தான் மெரினாவில் ஒன்று கூடினாங்க. மக்களை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எல்லாமே தலைகளாக மாறும். இந்த மக்களை இதுவரை நான் பயன்படுத்தவில்லை. அது நம்ம மேலே தான் தப்பு இருக்கே ஒழிய மக்கள் மீது தவறில்லை. இருக்கிற ஆளுமைத்தன்மை உள்ள தலைவர்கள் அதை பக்குவப்படுத்தி வர வேண்டும். அப்படி பக்குவப்படுத்தணும்னு நினைக்கிற தலைவர்களையே இந்த நாட்டில் காலி பண்ணணும்னு நினைக்கிற கூட்டம் தான் பெரும்பாலும் இருக்கிறது.
இல்ல இப்போ மக்களுடைய மனப்போக்கு எப்படி ஆயிடுச்சு?
இல்லை, எங்கே போனாலும் நீதி கிடைக்காதுன்னு மக்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல போய் ஒரு விஷயத்தை சொல்லணும்னா அங்கே அரசியல்வாதி நின்று தடுக்கிறான். அரசியல்வாதி என்ன செய்கிறான்? காவல்துறைக்கு சொல்கிறான். காவல்துறை என்ன செய்யுது? அவர் சொன்னால் நான் கேட்குறேன்னு சொல்கிறான். அப்போ இங்கே முதன்மை என்னென்னா, ஒரு காலத்தில் அரசியலுக்கு வந்தவர்கள் மக்கள் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நற்பணிகளை செய்வதற்காக வந்த அரசியல்வாதிகள். அது நம்ம பார்த்துருக்குறோம். காமராசருக்கு பிறகு கக்கன் போன்ற அருபெரும் தலைவர்கள் இந்த மண்ணிலே தோன்றினார்கள். அவர்களாம் எதை நோக்கி அரசியலுக்கு வந்தாங்க? கடைசியாக தகரப்பெட்டியோடு போய் செத்து போன கக்கனை நாம் நினைவு கூற வேண்டும். அப்போ இன்னைக்கு ஆர் நல்லக்கன்னு இருக்கிறாங்க. என்ன இருக்குது அவர்கிட்ட? அவர் மக்கள் பணி சுதந்திர போராட்ட காலத்திலேருந்தே இன்றைக்கும் போராடி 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 வயசாகி இன்னைக்கு ஏன் இவர்களெல்லாம் நீண்ட ஆயுளை பெற்றிருக்கிறார்கள் என்றால் மக்களை ஏமாற்றாத தலைவர்கள் என்கிற காரணத்தால் அவர்கள் இன்றைக்கும் நீண்ட ஆயுளாக அற்புதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்களுடைய நோக்கம், இன்றைக்கி அரசியல்வாதிகளுடைய நோக்கம் கோடிகளில் கொள்ளையடிக்க வேண்டும், தன் குடும்பம் செழித்தோங்க வேண்டும், பல தலைமுறைகள் நாம் சேர்த்து வைத்த சொத்தை திங்க வேண்டும். இதுதான் இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகளுடைய நிலைமை. அதனால தான் நிறைய பேர் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அரசியலுக்கே வந்து நம்ம ஏதாவது சாதிச்சிட முடியாதா, ஏதாவது பண்ணிட முடியாதா அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. இது நீண்ட காலம் நிற்காது.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அது எப்படி திடீர்னு அவர் எங்கிருந்து வந்தாரு? ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கட்சிக்காக உழைத்த மூத்தோர்கள்லாம் இருப்பாங்க.
ம் ம்
திடீர்னு இவரை துணை பொதுச் செயலாளர் ஆக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து வருத்தம் இருக்காதா?
ம்
இல்ல எதை அடிப்படையா வச்சு அவருக்கு தகுதி இருக்குன்னு தேர்வு செஞ்சிருக்காங்க?
முதல்ல அந்த ஆதவ் அர்ஜுன் யாருன்னு பார்க்கணும்.
ம்.
அவர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். அவங்க அப்பா வேலூரை சேர்ந்தவர், அவங்க அம்மா சென்னையை சேர்ந்தவர்கள். இவர் 4 வயது இருக்கும்போதே தாயார் இறந்து விடுகிறார். வறுமையின் காரணமாக இறந்து போகிறார்.
சரி
இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதற்கு பிறகு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் திருச்சியிலே படித்து கவனம் படிப்பிலே செலுத்தி விளையாட்டுத்துறையிலே அவர் வந்து மிகுந்த கவனத்தை செலுத்தி, இன்னும் சொல்லப்போனால் அந்த கூடைப்பந்து வீரராக அவர் வந்து வலம் வருகிறார். அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னையில் வந்து அரசியல் பாடத்தை தேர்வு செய்து அவர் படிக்கிறார்.
சரி.
கல்லூரி படிப்பை முடிக்கிறார். கல்லூரி காலங்களிலேயே அவர் மிகச்சிறந்த கூடைப்பந்து வீரராக விளங்குகிறார். அதற்கு பிறகு கூடைப்பந்து சம்மேளனத்தினுடைய தமிழ்நாட்டு பிரிவினுடைய தலைவராக மாறி பிறகு அகில இந்திய தலைவராக அவர் போட்டி போட்டு வெற்றி பெறுகிறார்.
அரசியல் அனுபவம் இருக்குது அவருக்கு.
ஏன் இல்லை? அரசியல் பாடம் எடுத்தவருக்கு எப்படி அரசியல் அனுபவம் இல்லை? நான் கேட்குறேன், ஏன் இப்போ இருக்கிற அரசியல்
பாடம் வேறு, அனுபவம் வேறு. நம்ம புக்ல படிக்கிறத நம்ம பிராக்டிக்கலா பண்ணனா தானே அனுபவம் வரும்.
இல்லை, நான் இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் அனுபவம் இருக்கா? எடப்பாடிக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அவர் கட்சியிலேயே ரொம்ப நீண்ட காலமா இருந்திருக்காரு, நிறைய விஷயங்களை பார்த்துருக்கிறாரு,
என்ன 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 கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதுமா சொல்லுங்கள்.
அரசியலும் பார்த்துருக்காரு, அதை தவிர அதையும் பார்த்துருக்காரு.
இல்லை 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 நான் என்ன கேட்குறேன்னா, அரசியல் என்பது ஒரு தூய்மையான பணி. அந்த தூய்மையான பணியை ஆதவ் அர்ஜுன் வந்து தெளிவாக அவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. விடுதலை சிறுத்தைகளில் 2021 தன்னை இணைத்து கொண்டவர். அவர் ஒரு விடயத்தை சொல்லுகிறார். என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் வந்து தலைவராக 2 மாபெரும் தலைவர்களை ஏற்றேன். ஒன்று புரட்சியாளர் அம்பேத்கர், இன்னொன்று பெருந்தகை பேரறிஞர் அண்ணா. இவர்கள் 2 பேரையுமே நான் அரசியல் பாடமாக எடுத்துக்கொண்டு தான் பயணித்தேன். ஆனால் இந்த 2 பேருடைய முகமாக இன்றைக்கு ஒரே முகமாக தெரியக்கூடிய அற்புத தலைவர் திருமாவளவன். அவருடைய தலைமையை ஏற்பதற்காக நான் இவ்வளோ காலம் பயணிச்சுட்டே போனேன். இப்போ அதுக்கான நேரம் எனக்கு கிடைத்தது. நான் 2021 நான் விடுதலை சிறுத்தைகளாக தன்னை இணைத்து கொண்டேன். அந்த 2 ஆண்டுகள் நான் வந்து கடுமையாக கட்சிக்காக உழைச்சேன். எண்ணற்ற நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஒழுங்கமைத்திருக்கிறேன் என்கிற சொல்லாடலை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். அப்போ இன்னொரு விடயத்தையும் சொல்கிறார். அவர் வந்து ஒரு உயர்குடி வகுப்பை சார்ந்தவர் என்றாலும் தலைவர் திருமாவளவனை இன்னைக்கு தலைவராக ஏற்றிருக்கிறார் என்றால் இதுதான் சமூக சமத்துவ கோட்பாடு. அவர் நினச்சிருந்தா வேறு எங்கே வேணாலும் போயிருக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க அவர்கிட்ட வந்து பெரிய பணமெல்லாம் இருக்குது அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அவருடைய உழைப்பு தான், அவருடைய உண்மை முகம்தான் அவரை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய அவருடைய மாமனார் வந்து லாட்டரி அதிபராக இருக்கிறார். லாட்டரி அதிபர்னா நான் குற்றவாளியா?
இல்ல, அந்த மாதிரி ஒரு பணக்கார பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தனாலதான் கட்சி தலைவர் ஏத்துக்கொண்டாரா அப்படின்னு.
ம் ஏன் வந்து இதுக்கு முன்னாடி கட்சித் தலைவர் வந்து யாரையுமே ஏற்றுக்கலையா? நான் கேட்குறேன்.
இல்ல, இப்ப கட்சி வந்து இல்ல தேர்தல் வரப்போறது இல்லைங்களா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இருங்க, கலைக்கோட்டு உதயம்னு ஒருத்தர் நம்ம கட்சிக்கு வந்தார், விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்தார்.
சரி.
அவரை பொருளாளராக ஆக்கினார். ஆனால் அவருக்கு கட்சியை விட்டு ஓடி போயிட்டார். அது வேறு விஷயம். அவர் பணக்காரராகத்தான் வந்தார். ஏன் அவரை ஏற்றுக்கணும்? அவர் பிற சமூகத்தை சார்ந்தவர். அதனால் அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து அழகு பார்க்கணும் என்று ஒரு சமத்துவ தலைவராக அண்ணன் திருமாவளவன் அன்றைய காலகட்டத்திலே அவர் பயணித்தார். அதைத்தான் இன்றைக்கும் செஞ்சிருக்கிறார். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு வேறு கட்சி வச்சு டெல்டா மாவட்டங்களை நடத்துகிறார். ஆனால் அவர் தத்துவ கொள்கைகளோடு கட்சிக்கு வருகிறார், இணைகிறார். அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி. அண்ணன் SS Balaji அவர்கள் கட்சிக்கு ஒரு கோட்பாட்டோடு வருகிறார், கொள்கையோடு வருகிறார், பயணிக்கிறார், வேலையை செய்கிறார், துணை பொதுச் செயலாளர் பதவி.
இல்ல, நீங்க தான் சொல்றீங்க பிற்படுத்தப்பட்ட மக்கள்ல இருந்து யாராவது பெரிய பதவியில வரணும்னு.
ம் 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 ம்
அதை ஏன் வந்துட்டு உயர்குடி மக்களை நீங்க தேர்ந்தெடுக்கணும், பிற்படுத்தப்பட்டோர்ல இருந்து ஏன் எடுத்திருக்க கூடாதுங்கிறதான் கேள்வி.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லுகிற பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் தான் அண்ணன் SS Balaji அவர்கள், அவர் இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
ம். இல்ல, நான் ஆதவ் அர்ஜுன் பத்தி கேட்கிறேன்.
இல்லை, ஆதவ
அந்த இடத்துக்கு வந்துட்டு ஒரு தாழ்த்தப்பட்டவரை கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா?
ஏன் ஏற்கனவே தான் இருக்கிறாங்களே, துணை பொதுச் செயலாளர் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க.
இல்ல, தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கிறது 2 மாசம் தான் இருக்கு.
சரி சரி,
ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டியை போட்டா ஓட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாணியில பண்றீங்களா?
ஆதவ் அர்ஜுன் ஒன்றும் ஃபேமஸ் பர்சனாலிட்டி எல்லாம் கிடையாது. முதல்ல பணக்காரரும் அவர் தெளிவாக சொல்றார், நான் வறுமையிலிருந்து வளர்ந்துருக்கிறேன்னு சொல்கிறார்.
பணக்காரங்கிறனாலயா?
அவரை பாராட்டலாமே, வறுமையிலிருந்து நான் வந்தேன்னு சொல்கிறாரு. இன்னொன்று சொல்கிறாரு, நான் 234 தொகுதியிலும் தேர்தல் பணியாற்றியிருக்கிறேன், எல்லா தொகுதிகளிலும் ஊரில் சேரி தனியாகத்தான் இருக்கிறது, இதை உடைப்பதற்கு தான் நான் கட்சிக்கு வர்றேன்னு சொல்கிறார். அப்போ தலைவர் திருமாவளவனுடைய தத்துவத்தை முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்ட ஒரு நபர் கட்சிக்குள்ளே வந்து அரசியல் பணியாற்றுகிறார் என்றால் அதை வரவேற்காமல் நீங்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னு சொன்னால் எந்த அடிப்படையில் நீங்கள் வைக்கிறீங்க?
இல்ல, தொல் திருமாவளவன் அவர்கள் டிஎம்கே இருந்து பொது தொகுதி ஒண்ணு கேட்டிருக்காரு.
ம் ம் ம்
ஆதவ் அர்ஜுனுக்காக தான் அந்த தொகுதி கேட்டிருக்கிறாருங்களா?
ஏன் அவரே நிறுத்துவதற்கு தான் அவர் பொது தொகுதி? ஏன் திருமாவளவன் அண்ணன் வந்து பொது தொகுதியில் நிற்கக்கூடாதா? அதுக்கு என்ன அவருக்கு தான் தகுதி இல்லையா?
இப்போ வந்து அவர் நிக்க போறாரா?
அவரை வந்து நீங்கள் வந்து ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவனாகவே நீங்கள் கருதுறீங்களா? அவர், நான் சொல்கிறேன், ஒரு சமத்துவத்துக்கான தலைவர் தான் அண்ணன் திருமாவளவன்.
ம்.
அவர் எல்லா தொகுதியிலையும் போட்டுடலாம்.
சரி,
நான் அவர் போட்டியிடணும்னு நான் நினைக்கிறேன். பொது தொகுதிக்கு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். சிதம்பரத்தில் மட்டுமே நீங்கள் நின்றால் தமிழர் தாயக உரிமை போராட்டத்தில் நீங்கள் பங்கெடுத்து உள்ளீர்கள், அனைத்து தமிழர்களுக்கும் போராடி இருக்கிறீர்கள். தமிழீழ தேசியத்தினுடைய தலைவர் மேதகு பிரபாகரனை நீங்கள் 2008 தமிழ்கூடல் நிகழ்ச்சியை சந்தித்து 28 நாட்கள் தங்கியிருந்து தமிழர்களுக்காக பேசினீர்கள். ஏன் பொது தொகுதியில் அண்ணன் நிற்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சிதம்பரம் தொகுதியில் வந்து அவர் நிற்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். தனித்தொகுதி தனித்தொகுதியாக இருக்கட்டும், அங்கே வேறு வேட்பாளர் அவர் நிறுத்துவார். பொது தொகுதி அண்ணனுக்காக கேட்டிருக்கிறார், ஒன்று கேட்கவில்லை, இரண்டு கேட்டிருக்கிறார். ரெண்டு பொது தொகுதி வேண்டும் என்றிருக்கிறார், ரெண்டு கிடைக்கணும்னு தான் நம்ம விரும்புகிறோம். ரெண்டில் அவர் முடிவெடுப்பார், இயக்கம் முடிவெடுக்கும், கட்சியினுடைய பொதுக்குழு, செயற்குழு, உயர்மட்ட குழு இருக்குது, அந்த குழுக்கள் முடிவெடுக்கும். அர்ஜுன் யாதவ் வந்து நீங்கள் தான் இப்போ வந்து வேட்பாளராக நிப்பாட்டுவதற்கு தூவமிடுகிறீர் என்றால் உங்களை நான் மனதார வாழ்த்துகிறேன்.
அந்த சந்தேகத்துல தான் நாங்க கேட்கிறோம் கேள்வி.
இல்லை, அவரை நீங்கள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பதை நான் வரவேற்கிறேன்.
அவர் அந்த மாதிரி ஆனார்னா நல்லதுன்றீங்களா?
மகிழ்ச்சி தான். ஏன் என்ன ஒரு ஆளுமை வரட்டுமே. அதுவும் வந்து இப்போ அண்ணன் திருமாவளவன்
அவர் வந்ததுக்கு அப்புறமா அவருடைய ஜாதிக்காரர்களுக்கு உதவி பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க?
அவர் தான் சொல்கிறாரு, இப்போ பேசும்போதே சொல்கிறாரு, சேரிகள் தனியாக கிடப்பது என் மனம் பேதலிக்குதுங்கிறார்.
அரசியல் வரும்போது எல்லாரும் அப்படிதானே சொல்லுவாங்க.
அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ம்.
அவர் எப்படி வந்து அவர் வந்து எப்படி அவர் சாதிக்கு மட்டும் வேலை செய்வார்?
அவர் வந்து இல்ல, அவர் உண்மையான உணர்வோட தான் சொல்றாரா, அரசியலுக்காக சொல்றாரா?
அண்ணன் திருமாவளவனுடைய கொள்கையை ஏந்தி நிற்பவர்கள் யாரும் சாதி பார்த்து வேலை செய்ய மாட்டார்கள்.
ம். சரி,
இதுதான் என்னுடைய நோக்கம், என்னுடைய கோட்பாடு. அதுதான். நானும் அந்த அடிப்படையில் தான் அண்ணனை ஆதரிக்கிறேன்.
ஆதரிக்கிறீங்க.
கண்டிப்பாக.
சரி, அடுத்தது தமிழ்நாட்டில் இப்ப நாம் தமிழர் சின்னம் இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு முடக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
அது முடக்கப்பட்டதா இல்ல பறிக்கப்பட்டதா?
பறிக்கப்பட்டது. முதல்ல கர்நாடகத்தில் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், வீராரெட்டி என்கிற ஒருவர், அவர் பாரதிய ஜனதா கட்சியில் பங்காற்றியவர். அவர் வந்து கட்சியை விட்டு விலகி என்ன செய்கிறார், அவர் ஒரு கட்சியை தொடங்குறார். அந்த கட்சிக்கு பேர் என்ன தெரியுமா? பாரதிய பிரச்சார ஐக்கிய கட்சி, BAP அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்குறாரு.
சரி.
இவர் என்ன செய்கிறாரு, 2 மாதங்களுக்கு முன்பே தேர்தல் ஆணையத்தில், வரையறுக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தில் போய் அந்த கட்சியை பதிவு செய்கிறார். பதிவு செய்கிற போது 11 மாநிலங்களில் எங்களது கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஆகையால் தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம்னு பதிவு செஞ்சாங்க. தமிழ்நாட்டில் அந்த கட்சி இருக்காங்கிறது இல்லை. கர்நாடகத்தில் நான் தொடர்பு கொண்டு தமிழர்கள்ட்ட கேட்குறேன், இங்கே பெங்களூரில் நான் நண்பர்கள்ட்ட கேட்கும்போது அப்படியே நான் அது யாருண்ணே அப்படின்னு அவங்களே கேட்குற நிலைமைக்கு தான் இருக்குது. இப்போ அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அந்த சின்னத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள், விவசாய சின்னத்தை. முதல்ல அந்த சீமானுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். 2009ஆம் ஆண்டு ஈழ யுத்தத்தில் சிதைக்கப்பட்ட இரத்தத்திலிருந்து உருவான பேரியக்கம் தான் நாம் தமிழர். முதல்ல உங்களை வந்து தற்காலிக தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்கிற பதவி தான் தமிழ் தேசிய மீட்சி படை என்கிற ஒரு தலைமறைவு படையினுடைய தலைவராக விளங்கிய அண்ணன் சுபா முத்துக்குமார் அவர்கள் உங்களை தேர்வு செய்தார்கள். 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தலைமை பண்பை மாற்ற வேண்டும் என்றும் வந்து அந்த சட்ட விதிகளில் எழுதினார்கள். நீங்கள் மாறினீர்களா? இதுவரை 5 முறை உங்களை தலைவராக நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்கள். சரி, பரவாயில்லை. இப்போ இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் ஒரு காலத்தில் நீங்கள் முழங்குனீங்க, என்ன தமிழ்நாட்டிற்கென்று ஒரு பாராளுமன்றத்தை நிறுவுவோம் அப்படின்னு பேசுவீங்க. உங்களால் ஒன்றையும் ஆணியை பிடுங்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நெய்தல் படையை உருவாக்குவோம், ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இந்திய இறையாண்மை சட்டத்திற்கு உட்பட்டு அனைத்தும் இயங்குகிறது. நீங்கள் போய் ஒரு தனி படையை வைக்கிறதும் அல்லது தனியாக பாராளுமன்றத்தை நிறுவதும் பேசுவது வந்து இங்கே இருக்கிற இளைஞர்களை காயப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். நான் ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன். மகத்தான மக்கள் தலைவர், இந்திய பெருந்தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணம் RSS கும்பல்களால் நடத்தப்பட்டது என்கிற குற்றச்சாட்டை நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். ஏனென்றால் என்றைக்கு சுப்பிரமணிய சுவாமியை விசாரிக்க மறுக்கிறார்களோ அதுவரை அந்த கொலையை செய்தது RSS பார்ப்பன கும்பல் தான். ஆனால் பழி எங்கள் தமிழர்கள் மீது போட்டது அதே RSS பார்ப்பன கும்பல் தான். நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இதுவரை 1991இலிருந்து 16 முறை எமது தாயக விடுதலைக்காக போராடிய தமிழீழ விடுதலை புலிகளை தடை செய்திருக்கிறது இந்த வல்லாதிக்க அரசு. 16 முறை தடை செய்தது. ஒரு முறையாவது இந்திய தேசியத்தில்
இல்ல, எதை வச்சு RSS தான் வந்துட்டு ராஜீவ்காந்தியோட படுகொலை எதை வச்சு சொல்றீங்க?
நான் சொல்கிறேன், அதான் நான் கேட்குறேன், சந்திராசாமியை கடைசி வரை சாக வர்றவரை நீங்கள் ஏன் விசாரிக்கல? அவன் RSS பயிற்சி பெற்றவன். சுப்பிரமணிய சாமியை இதுவரை செயின் கமிஷனில் ஏன் விசாரிக்கல? அவன் RSS கும்பலை சார்ந்தவன். அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்கள் காந்தியையே கொன்றவர்கள் ராஜீவ்காந்தியை கொல்ல நேரமாக இருக்கும். நான் கேட்குறேன், சுப்பிரமணிய சுவாமி யார்? ஆரிய பார்ப்பன கும்பலுடைய தலைவனாக கருதக்கூடியவன். அவன் RSSல பயிற்சி பெற்றவன். ஏன் இதுவரை ஜெயின் கமிஷன் அவனை கூப்பிட்டு விசாரிக்கல? அப்போ இந்த படுகொலை செய்தவர்கள் காந்தியை கொன்ற கோட்சே கும்பல்கள் தான் ராஜீவ்காந்தியை படுகொலை செய்தது என்கிற குற்றச்சாட்டை நாங்கள் பதிவு செய்கிறோம்.
இப்போ RSS வந்து என்ன காரணத்துக்காக படுகொலை செஞ்சாங்க?
ஏனென்றால் நல்ல கேள்வி. அமெரிக்க ஏகாதிபத்தியத்திடம் இந்திய தேசியத்தினுடைய மென்பொருள் ஆய்வு மையத்தை தொடங்குவதற்காக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்தது. அது ராஜீவ்காந்தி தலைமையிலான இந்திய காங்கிரஸ் வந்து அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்து முடித்ததற்கு பிறகு இது ஆரிய பார்ப்பன கும்பல் திட்டமிட்டு இந்திய வல்லாதிக்க நாட்டை உருவாக்குவதற்கு ராஜீவ்காந்தி முயல்கிறான். இவன் முயன்றால் பார்ப்பன கும்பல் தனியாக பிரிந்து போய்விடும். ஏனென்றால் அவர்கள் வந்தேரிகள், அவர்களுக்கென்று ஒரு தேசம் கிடையாது. இந்த இந்திய தேசத்தை கட்டமைப்பதற்கு இவன் எதிராக நிற்கிறான். இவனை படுகொலை செய்வதை தவிர வேறு வழியில்லை என்று முடிவெடுத்த RSS கும்பல் தான் இன்றைக்கு ராஜீவ்காந்தியை படுகொலை செய்திருக்கிறார். ஆனால் பழி யார் மீது வந்தது? எம் தாயக விடுதலைக்காக போராடிய புலிகள் மீது பழியை போட. நான் கேட்கிறேன், சுப்பிரமணிய சுவாமி 10/7க்கு படுகொலை செய்யப்படுகிற ராஜீவ்காந்தி 10/5க்கு விடுதலை புலிகள் தான் கொன்றார்கள் என்று அறிக்கையை தயார் செய்து வைத்துட்டு 10/13க்கு வெளியிடுறார். எப்படி வெளியிட்டார்? 7 நிமிடத்தில் புலிகள் தான் கொன்றார்கள் என்று மத்திய அமைச்சராக இருந்த சுப்பிரமணிய சுவாமி டெல்லியிலே உட்கார்ந்து அறிக்கை கொடுத்தது எப்படி?
இன்னொரு சந்தேகம்,
புலன் விசாரணை தொடங்குவதற்கு முன்பாகவே புலிகள் தான் கொன்றார்கள் என்கிற குற்றச்சாட்டை இந்த சுப்பிரமணிய சுவாமி சொன்னார் என்றால் ஏன் இதுவரை செயின் கமிஷன் விசாரிக்கவில்லை? இந்த குற்றச்சாட்டை நாங்கள் தொடர்ந்து சொல்லியிருக்கோம். எம் இனமானத்துடைய தேசிய தலைவன், எங்கள் தலைவர் திருமாவளவனுக்கு இரண்டாம் தாயாக கருதக்கூடிய தலைவன் அண்ணன் பிரபாகரன் ஒரு வார்த்தையில் சொன்னார், நாங்கள் அதை துன்பியல் நிகழ்வாக கருதுகிறோம் என்று சொன்னார். ஆயுதங்களை மௌனிக்கிறோம் என்று இறுதி யுத்தத்தில் அறிவித்தார்களே, இன்று வரை ஆயுதம் எங்கேயாவது பிரயோகப்படுத்தப்பட்டதா? ஆனால் ஆயுதமே பிரயோகப்படுத்தப்படாத எமது தாயக விடுதலைக்கு போராடிய புலிகள் மீது தொடர்ந்து தடை. இன்றைக்கு இந்த தடைகள் உருவாக்கப்படுவதை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமானால் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். ஏற்கனவே நாங்கள் தான் கொன்றோம் என்று சொன்னதால் 2 ஆண்டுகள். இப்பொழுது இந்த போலிகள், புலிகள் அல்ல, நாம் தமிழர் போலிகள் வீட்டில் போய் ரெய்டு என்கிற பெயரில் NIA அவர்களிடத்தில் பிரபாகரன் புத்தகம் இருந்தது, பிரபாகரன் படங்கள் இருந்தது என்று சொல்லி மீண்டும் 2 ஆண்டுகளுக்கு தடையை நீடிப்பதற்கான வழிவகையை அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இவங்க NIA ரெய்டுங்கிறது நான் கேட்குறேன், வைகோ வீட்டில் ஏன் NIA போகல? ஆனால் திருமாவளவன் வீட்டுக்கு ஏன் NIA போகலை? இவர்கள் இருவரும் தானே புலிகளுடைய அக்மார் முத்திரைகள். அவர்களை ஏன் நீங்கள் விட்டீங்க? அவர்கள் தெரியாத விடயங்களே கிடையாது. ஆனால் நாம் தமிழரில் இருக்கிற போலிகள் வீட்டில் போய் பரிசோதனை என்கிற பெயரில் ஒரு போலியை உருவாக்கி, ஒரு பிம்பத்தை உருவாக்கி இன்றைக்கு புலிகளுக்கு மீண்டும் 2 ஆண்டுகள் தடையை நீடிப்பதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான் காரணம் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். இன்னொன்றையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் மீது எனக்கு வருத்தம் உண்டு. ஒரு காலத்தில் 1995களில் பிரபாகரன் என்கிற அந்த தலைவன் படத்தை போட்டாலோ பிரசுரித்தாலோ அந்த அச்சகங்கள் மிரட்டப்படும் காவல்துறையால். யார் அதை எச்சரித்து காசு கொடுத்தார்களோ அவர்கள் வீடுகளுக்கே போய் மிரட்டினார்கள் காவல்துறை. நாங்கள் அனுபவித்திருக்கிறோம், எங்கள் குடும்பம் அனுபவித்திருக்கிறது. ஆனால் 1998ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்களும் உச்சநீதிமன்றத்திற்கு போய் வழக்கு தொடுத்தார்கள். உச்சநீதிமன்றம் ஒரு அழகான தீர்ப்பு வரையறை சொல்லியிருக்கிறது. தடை செய்யப்பட்ட அமைப்பிற்கு பண உதவியோ பொருள் உதவியோ ஆயுத உதவியோ செய்யக்கூடாது, அதனுடைய புகைப்படங்களை போடுவதில் எந்த சிக்கலும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை என்று ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை வாங்கி கொண்டு வந்தார்கள். அண்ணன் திருமாவளவன் சேரிகளில் கொண்டு போய் சேர்த்தார் அண்ணன் பிரபாகரன் படத்தை. அண்ணன் வைகோ அவர்கள் அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்த்தார். ஆனால் அவர்கள் வாங்கி கொடுத்த அந்த தீர்ப்பு தான் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி திருடி இன்றைக்கு தலைவர் படத்தை போட்டுக்கொண்டு அரசியல் செய்கிறது என்றால் இன்றைக்கு அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள், நாங்கள் வளர்ந்து நிற்கிறோம், உங்களால் ஒரு வளர்ச்சியும் பெறவில்லை. இனமானத்தினுடைய தேசிய தலைவருடைய படத்தை போட்டதால் நாம் தமிழர் என்கிற ஒரு பேர் இயக்கம் இன்றைக்கு பெரிய இயக்கமாக வளர்ந்ததே ஒழிய சீமானால் அல்ல என்கிற குற்றச்சாட்டை பதிவு செய்து, விடுதலை சிறுத்தைகள் ஏன் சேரிகளுக்கு கொண்டு போய் சேர்த்த அந்த அற்புத தலைவர் படத்தை போட மறுக்கிறார்கள் என்பதே தெரியவில்லை. இதை நான் குற்றச்சாட்டாக பதிவு செய்கிறேன்.
இல்ல, பல வருடங்களா இருக்கிற ஒரு சந்தேகம், தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய சம்பவம். அந்த சமயம் இருந்த மற்ற கட்சிகளுக்கு இந்த செய்தி பரவாம இருந்திருக்குமா? அப்படி பரவி இருந்தால் ஏன் மற்ற கட்சியினர் தடுக்கல?
ராஜீவ் படுகொலை என்பது திட்டமிட்ட சதி என்பது எல்லோருக்கும் தெரியும். நான் கேட்குறேன், ப. சிதம்பரம் அந்த கட்சியினுடைய மிக முக்கிய பொறுப்பில் இருந்தவர். ராஜீவ் காந்தி இந்தியிலே பேசினால் தமிழில் மொழிபெயர்த்தக்கூடிய அளவிற்கு வல்லமை பெற்றவர் ப. சிதம்பரம். ஆனால் அவர் சிவகங்கை தொகுதியிலே பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். ரெண்டாவது, அந்த காலகட்டத்தினுடைய தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தியார் ஏன் பக்கத்தில் போகவில்லை? அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்காக போட்டியிடக்கூடிய மரகதம் சந்திரசேகர் ஏன் அந்த இடத்திற்கு செல்லவில்லை? பெரும் தலைவராக கருதக்கூடிய GK Moopanar ஏன் அந்த இடத்திற்கு போகவில்லை? இதையெல்லாம் தடுத்தது RSS பார்ப்பன கும்பல்.
இப்ப காங்கிரஸ்குள்ள இருந்த சில பேத்துக்கு அந்த செய்தி தெரிந்திருந்தும் தடுக்கலைங்களா?
இல்லை, அதாவது என்னன்னா, காங்கிரஸுக்குள்ளும் பார்ப்பன புத்தி இருக்கிறது, காங்கிரஸுக்குள்ளும் RSS புத்தி இருக்கிற தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வழிகாட்டுதலில் தான் ராஜீவ் மரணம் நிகழ்ந்தது என்கிற.
இல்ல, தமிழ்நாட்டுல இந்த திராவிட கட்சிகளுக்கு எதுவும் அது தெரியாம வந்ததா? ஏன் தடுக்கல அந்த கட்சிகள்?
இல்லை, திராவிட கட்சிகளுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா பார்ப்பன கும்பல் திராவிட கட்சிகளை அணுகுவது கிடையாது. பார்ப்பனர்கள் தெளிவாக, பொதுவாக RSS கும்பல் ரொம்ப தெளிவாக, இல்லை ரொம்ப தெளிவாக, இப்போ காந்தி என்கிற மகத்தான மாமனிதரை இந்த இந்திய தேசம் ரத்தத்தை சிந்த வைத்ததே RSS கும்பல் தான்.
அவ்வளோ காவல்
யார்ட்டான்னு சொன்னாங்களா? கோட்ஸே என்ன பண்ணா?
இல்ல, அவ்வளோ காவல
இல்லை, கோட்ஸே என்ன பண்ணா? தன்னுடைய பெயரையே மாற்றி கொண்டு போய் நின்னான். இதுதான் அவங்களுடைய சித்தாந்தம். நீங்கள் ராஜீவ்காந்தி படுகொலையும் இப்படித்தான் சித்தாந்தங்களாக மாறி வந்து அந்த மாபெரும் தலைவனை இந்த தேசம் இழந்திருக்கிறது. நான் இப்பொழுதும் சொல்கிறேன் குற்றச்சாட்டை, சுப்பிரமணிய சுவாமியை விசாரிக்காத வரை இது RSS தான் செய்தது என்கிற குற்றச்சாட்டை பதிவு செய்வேன்.
Big Bang Tamil BBT.